ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி நம்ம கிளாஸில் 7th standard பாலிட்டியில் அரசியல் கட்சிகள்னு ஒரு லெசன் பார்க்க போகிறோம். பொதுவாக அரசியல் கட்சினா ஒரு 3 முக்கிய அங்கம் இருக்கும். அந்த 3 முக்கிய அங்கம் தான் தலைவர்கள், தொண்டர்கள், உறுப்பினர்கள். சரியா? கட்சியோட செயல்பாடுகள் எத்தனைன்னா 6. ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருக்கணும்னா அந்த கட்சி 5 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் இருக்கணும். ஓகேவா? ஒரு எலெக்ஷனில் 6% ஓட்டுக்கும் குறையாம ஓட்டு வாங்கியிருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு கட்சி அரசியல் கட்சின்னு நம்மளால சொல்ல முடியும். ஓகே, கட்சியின் வகைகள் பார்த்தீங்கன்னா 3. ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை. ஒரு கட்சி முறை பார்த்தீங்கன்னா ரஷ்யா, கியூபா, சீனா, வடகொரியா. இரு கட்சி முறை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, பிரிட்டன். பல கட்சி முறை பார்த்தீங்கன்னா இந்தியா, பிரான்ஸு, நார்வே. ஓகேவா? பல கட்சிகள்னா நிறைய கட்சிகள் இருக்கும். அந்த வகையில் உலகிலேயே அதிகமான கட்சிகள் கொண்ட நாடு எதுன்னு கேட்டால் இந்தியா. ஓகேவா? இந்தியாவில் 6 தேசிய கட்சிகள் இருக்கு, 55 மாநில கட்சிகள் இருக்கு, 2597 அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் இருக்கு. ஓகேவாங்க? ரைட். ஒரு கட்சி தேசிய கட்சியா இருக்கணும்னா அந்த கட்சி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களவை தேர்தலில் 4 ஸ்டேட்ல 6%க்கும் ஓட்டு குறைவு இல்லாமல் வாங்கணும். ஓகேங்களா? ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் 4 மக்களவை தொகுதிகளில் ஜெயிக்கணும். இறுதியாக நடைபெற்ற எலெக்ஷன்ல குறைந்தபட்சம் 2 மாநிலங்களில் 3%க்கும் கம்மி இல்லாத ஓட்டு வாங்கணும். சரிங்களா? சாரி, 3 மாநிலங்களில் 2%க்கும் ஓட்டு குறைவில்லாமல் வாங்கணும். அப்போனா தான் ஒரு கட்சியை தேசிய கட்சின்னு சொல்லுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை நம்ம நிர்வாசன் சதன்னு சொல்லுவோம். தேர்தல் ஆணையம் என்பது ஒரு சுதந்திரமான சட்டப்பூர்வமான அமைப்பு. ஓகேவா? தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா 1968 ஒதுக்கப்பட்ட சின்னங்கள், ஒதுக்கப்படாத சின்னங்கள்னு சொல்லிட்டு பிரிக்குது. ஓகேவா? ஒதுக்கப்பட்ட சின்னங்கள், ஒதுக்கப்படாத சின்னங்கள்னு சொல்லிட்டு பிரிக்குது. ஆரம்ப காலத்துல சிங்கம் மற்றும் யானை விலங்கு சின்னங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்குது. ஓகேங்களா? அண்ட் லாஸ்டா மகாராஷ்டிராவில் உள்ள சிவசேனா கட்சி, ஜார்க்கண்டில் உள்ள முக்தி மோர்ச்சா கட்சி, இந்த 2 கட்சிகளுக்குமே பொதுவான ஒரு சின்னம் என்னன்னு கேட்டீங்கன்னா வில் அம்பு. ஓகேங்களா? ரைட். அடுத்து ஊடகமும் ஜனநாயகமும் ஒரு பாடம். இந்த ஊடகமும் ஜனநாயகம் பாடத்துல ஊடகம் அப்படின்ற சொல் மீடியா அப்படிங்கிற ஒரு ஆங்கில மொழி சொல்லிலிருந்து வந்தது. ஓகேங்களா? மக்களோட பல்கலைக்கழகமா இருக்கிறது என்னன்னா அச்சு ஊடகம். மக்களின் பல்கலைக்கழகம் என அழைக்கப்படுவது அச்சு ஊடகம். சரிங்களா? ஸோ அச்சு எந்திரத்தை வந்து குட்டன்பர்க் 1453 வடிவமைச்சிருப்பார். புரியுதுங்களா? ரைட். 1936 வானொலியானது ஒளிபரப்ப தொடங்குது.
அகில இந்திய வானொலியானது 1936 ஆரம்பிக்கப்படுது. ஆகாசவாணின்னு சொல்லிட்டு 1956லேருந்து அழைக்கப்படுது. ஸோ இதுதான் ஊடகமும் ஜனநாயகம்ங்கிற ஒரு பாடம். ஜனநாயகத்தோட நான்காவது தூணா என்ன இருக்குன்னா ஊடகம். சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை, நான்காவது தூணா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊடகம். சரிங்களா? ஸோ ஊடகம் ஜனநாயகம் பாடம் அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதோட ரெண்டு பாடம் முடிஞ்சிச்சு. ஒன்று அரசியல் கட்சிகள், இன்னொன்று ஊடகமும் ஜனநாயகமும். 7th polity part 1 பார்க்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள், பார்த்து நல்லா படிங்க. Thank you.